Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் தேங்காய் பூ பணியாரம் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். பொதுவாக பணியாரம்னா வெங்காயம், பச்சை மிளகா அல்லது வரமிளகா போட்டு தான் செய்வாங்க. இன்றைக்கி நான் தேங்காய் பூ மட்டுமே போட்டு தாளித்து செஞ்சுருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கிறேன் வாங்க பார்க்கலாம். இது இப்போ தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது இப்போ தான் கிச்சனுக்கு போகிறவங்க, புதுசாக கல்யாணம் பண்ணவங்க, சமையலே என்னன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்படி ஒரு பணியாரம் இருக்குதுன்னு தெரிஞ்சு அவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. வெங்காயம் வந்து நம்ம இந்த விலை அதிகமாக இருக்கும்போது வெங்காயம் போடாமல் செய்வோம் இல்லைங்களா? அது மாதிரி வெங்காயம் இல்லாத டைமில் கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. தேங்காய் பூ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. தேங்காவை நம்ம தினம் தினம் சாப்பிட்ணுங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள், தேங்காவை நான் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். அரைச்சி வந்து இப்போ இட்லி மாவுங்க. இட்லி மாவு நான் நேற்று அரைச்சி வச்ச இட்லி, புளிச்ச இட்லி மாவு தான். அதில் நான் தேங்காய் பூ கலந்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா, அது மட்டுமே, சீரகம், இவ்வளோ தாங்க அது தாளிப்பு. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கொஞ்சம் பச்சை அதாவது சாரி கொத்தமல்லி தழை, கருவேப்பிலைங்க, இது எல்லாமே பச்சையாக அரைச்சிக்கலாம். பச்சை அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மாவு நான் கலந்து வச்சுட்டேங்க. அதை வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் நான் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டுட்டேன் இன்றைக்கி வீடியோ. இப்போ நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு தெரியாமையாக இருக்க போது நம்ம ஒன்று சொன்னோம்னா ரெண்டு செய்வாங்க. அதனால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போ நானே பாருங்கள், நான் எண்ணெய் ஊற்றி நான் திருப்பி வச்சாச்சு. அருமையான சுவையில் தேங்காய் பூ பணியாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ப்ளெயினாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்யலான்னு நீங்கள் நினைப்பீங்க. வெங்காயம் விலை அதிகமாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்களேன். இது நான் வெங்காயம் போடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லலை. இது வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தி தேங்காய் பணியாரம் அருமையான சுவையில் நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த தேங்காய் பூ பணியாரத்துக்கு இந்த பச்சை சட்னி ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.